வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நெல்லிக்காய் கூடை ஃபினிஷ் பண்ணிவிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். பேஸ் இது இது அதுக்கு மேலே வர்றது. உள்ள ஃபேஸஸ் பாருங்கள் எப்படி இருக்குதா. டிசைன் ஃபஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குதா, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதனுடைய அளவுகள் பார்த்தீங்களான்னா ஏழரை எடுத்தேன். ஏழரை இதுலேருந்து வந்து எட்டு லைன் கொடுத்துருக்கேன் நான். எட்டு லைன் கொடுத்ததுல இதுக்கு முன்னே போட்டதில் வந்து ஏழு லைன் கொடுத்துருக்கேன். இதில் எட்டு போட்டதுனா அடி அகலமாக வந்திருக்குது. உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அதை பார்த்தா நல்லா தெரியும். அதனால் மேலே வந்து இப்படி போடுறதுல சின்னதாயிடுச்சு. அடி அகலமாக கொடுத்ததுனால இப்படி போடுற லைன் வந்து சின்னதாயிடுச்சு. அடி அகலம் வந்து ரொம்ப இருக்கிறதுனால ஃபேஸஸ் பாரு எப்படி தெரியுதா, எவ்வளோ இருக்குதா பாருங்கள். அடி ரொம்ப அகலம் கொடுத்துருக்கேன் நான். இது நான் ஆல்ரெடி சென்னைக்கு ஒரு கூடை போட்டும்போது போட்டேன் நான், அது பிரச்சனை இல்லை. சரி இது போடலாமேன்னு சொல்லி தான் நான் போட்டேன். சூப்பராக தான் வந்திருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, சாரி சாரி ஒன்பது லைன் கொடுத்துருக்கேன், எட்டு கிடையாது, ஒன்பது லைன் கொடுத்துருக்கேன், மன்னிச்சிருங்க. ஒன்று ரெண்டு மூணு இருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதோட ஒன்பது லைன் பாருங்கள். இதுக்கும் ஒன்பது லைன் தான் கொடுத்துருக்கேன். இதில் ஒயர் எப்படி எடுக்கணுன்றது வந்து ஜாயிண்டிங் ஒயர் பார்த்தீங்களான்னா ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறது இவ்வளோ விட்டு தான் எடுக்கணும். ஆறு கார்னர்னு நான் அவ்வளோதான் கொடுத்துருக்கேன். அது வேஸ்ட்டாக போகும். நம்ம போட்டோங்களான்னா மற்ற ஒயர் மாதிரி அளவு எடுத்து போட்டோம்னா அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இவ்வளோவே கட் பண்ணிக்கோங்க. ஒரே இவ்வளோ நீட்டு ஒரு ஜான் தெரியுதுங்களா? இதில் இதுலேயும் ஒன்பது லைன் தான் போட்டிருக்கேன் நான். இது நான் போட்டு உங்களுக்கு இப்போ சரியாக தெரியல, போட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். ஏழரை எடுத்துக்கோங்க. ஏழரை எடுத்துன்னு நீங்கள் இருங்க, ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது மிக்சர் நாட்டு, அப்புறம் மூணு கொடுங்க மிக்சர் நாட்டு, அப்புறம் மூணு கொடுங்க. அதாவது வந்து பூ வந்து இருபத்தஞ்சி கொடுத்துருக்கேன், ஐம்பது ஐம்பது ஒயர் கொடுத்துருக்கேன்.
அதில் உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எப்படினாலும் கொடுத்துக்கலாம். இது நான் வந்து வேறு டிசைனில் பின்ன போகிறேன், அதனால் இப்போ தான் முடிச்சிருக்கேன். போடுறவங்க வந்து கண்டிப்பாக நான் டுட்டோரியல் கொடுக்குறேன். கூடிய சீக்கிரமே நான் டுட்டோரியல் கொடுக்குறேன், கண்டிப்பாக சொல்லி கொடுக்குறேன். அப்புறம் பார்த்துட்டு ட்ரை பண்ணி போடுங்க. இப்போ யாரும் போடாதீங்க. சின்ன கூடை வந்து நான் போட்டேன், அதில் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், பட் சரியாக வரல. அது நான் கரெக்ஷன் பண்ணி அதை மறுபடியும் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.